Hello maths teachers, இந்த வீடியோவில் நம்முடைய +2 மேத்தமெட்டிக்ஸில் இருக்கக்கூடிய செகண்ட் வால்யூமில் இருக்கக்கூடிய தொலைத்தொடுகோடுகள் அப்படிங்கிற கான்செப்டை GeoGebra software use பண்ணி எப்படி visualise பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நமக்கு தெரியும் y equal to f of x என்ற வளைவரையை இன்ஃபினிட்டியில் தொடும் தொடுகோடு தான் தொலைத்தொடுகோடு அப்படிங்கிறது தெரியும். ஸோ நம்ம டெக்ஸ்ட் புக்கில் வந்து ஒரு 3 டிஃப்ரெண்ட் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அந்த ப்ராப்ளம்ஸ் தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு ப்ராப்ளம் வந்து பார்த்திங்கன்னா என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா f of x equal to 1 by x. அப்போது என்னோடய இன்புட் பாரை சூஸ் பண்ணிவிட்டு 1 by x அப்படின்னு சொல்லி போட்டு நான் என்ட்ரு கொடுக்குறேன். கொடுத்தோன்னே பாருங்கள், நமக்கான இங்கே கிராஃப் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. இந்த கிராஃப் நமக்கு தெரியும், இது வந்து ஒரு செவ்வக அதிபரவளையம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அடுத்து நம்ம என்ன கண்டுபிடிப்போம்னா, வழக்கமாக இதோடைய லிமிட்ஸை நம்ம செக் பண்ணுவோம். Limit above and limit below நம்ம பார்ப்போம் அட் the point 0ல். அப்போ ஏபிசியில் போயிட்டு நீங்கள் LIMன்னு டைப் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா லிமிட் எபோன்னு இருக்கும், அதை சூஸ் பண்ணுங்கள். ஃபங்க்ஷன் வந்து என்ன அப்படின்னா என்ன லேபிள்னா எஃப், அண்ட் வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா என்ன வேல்யூ போட போகிறோம்னா 0ல் செக் பண்ணுறோம். என்ட்ரு கொடுங்க, நமக்கு என்ன கிடைக்குதுன்னா ப்ளஸ் இன்ஃபினிட்டி கிடைக்குது. அதே போல் திரும்ப ஏபிசி போயிட்டு லிமிட் LIMன்னு கொடுத்தோன்னே லிமிட் பிலோ வரும். அதில் போயிட்டு ஃபங்க்ஷன் வந்து எஃப், வேல்யூ வந்து நீங்கள் 0ன்னு கொடுங்க, ஜஸ்ட் என்ட்ரு கொடுங்க. கொடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மைனஸ் இன்ஃபினிட்டின்னு நமக்கு கிடச்சிருது. அப்போ இந்த ஃபங்க்ஷனுக்கு லிமிட் அட் எ பாயிண்ட் 0ல் எக்ஸிட் ஆகாது அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கலாம். இப்போ லிமிட் போயிட்டு டைரெக்டாகவே லிமிட் ஃபங்க்ஷன் வந்து எஃப், வேல்யூ வந்து 0 கொடுங்க, என்ட்ரு கொடுத்து பாருங்கள், அன்டிஃபைனடு அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். சரி, ஓகே. இப்போது இந்த கிராஃப் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ் அண்டு ஒய் ஆக்சிஸ் ரெண்டை பொறுத்து என்னவாக இருக்குன்னா சிமெட்ரிக்காக இருக்கிறத பார்க்கலாம். அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்னா இதோடைய asymptotes வந்து ஒய் ஈக்குவல் டு 0, அதாவது எக்ஸ் அச்சு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே நேரத்தில் ஒய் அச்சுன்னு நம்ம சொல்லுவோம். இப்போ இதுக்கு வந்து ரெண்டு asymptotes இருக்குது, வெர்டிக்கல் அண்டு ஹரிசாண்டல் ரெண்டுமே இருக்குது. ஸோ அதை எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னா ஏபிசியில் போயிட்டு ASY அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணே பார்த்தீங்கன்னா அசிம்டோட்னு வரும், அதில் சூஸ் பண்ணுங்கள். ஆப்ஜெக்ட் வந்து என்னென்னா இந்த ஃபங்க்ஷன் கிராஃப் தான் ஆப்ஜெக்ட்டு. ஸோ எஃப்னு கொடுத்து ஜஸ்ட் என்ட்ரு கொடுங்க. கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா அந்த அசிம்டோட்ஸை நம்ம visualise பண்ணி பார்க்கலாம். ரெண்டு asymptotes நமக்கு வந்து கிடச்சிருக்கு. Y equal to 0 and x equal to 0 அப்படிங்கிறது நமக்கு இங்கே கிடச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி இந்த ப்ராப்ளத்தை என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ரெக்டாங்கிள் ஹைப்பர்போலா வரைஞ்சி அதோடைய அசிம்டோட்ஸை GeoGebra கால்குலேட்டர் மூலிமா என்ன பண்ணலாம் அப்படின்னா ஈஸியாக visualise பண்ணி நம்ம ரீச் பண்ணலாம். இது முதல் ப்ராப்ளத்தை நம்ம வந்து பார்த்துட்டோம். இதே போல் செகண்டாக இருக்கக்கூடிய இன்னொரு ப்ராப்ளத்தை எடுத்துக்கலாம். நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஃபைலில் போயிட்டு திரும்ப நியூவாக நான் சூஸ் பண்ணிக்கிறேன். இதை சேவ் பண்ணணுன்னா நான் டிஸ்கார்ட் கொடுத்துக்கிறேன். இன்புட்டில் போயிட்டு நம்முடைய அடுத்த ப்ராப்ளம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம்பிள் 7.67. நம்முடைய இன்புட் பார் போயிட்டு ஒரு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கங்க. X square minus 6x plus 7, வெளியில் வந்துட்டு டிவிஷன் சிம்பிள் யூஸ் பண்ணுங்கள். X plus 5 just enter கொடுங்க. கொடுத்தீங்கன்னா நமக்கான இங்கே கிராஃப் நம்ம பார்க்குறோம். இந்த கிராஃபில் பார்க்கும்போது நம்முடைய இந்த ஒரு பார்ட்டை மட்டும் பார்க்கக்கூடாது, நீங்கள் லைட்டாக ஜூம் அவுட் பண்ணி பாருங்கள். அதோடைய இன்னொரு பார்ட்டும் நமக்கு இருக்கிறத நம்ம இங்கே பார்க்கலாம். ஓகேங்களா? கொஷினே வந்து பார்த்திங்கன்னா இந்த சார்புக்கு சாய்ந்த தொலைத்தொடுகோட்டினை காண்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா தொகுதியில் உள்ள பல்லுறுப்புக்கோவையின் வரிசையானது பகுதியில் உள்ள பல்லுறுப்புக்கோவையின் வரிசையை விட அதிகம் என்பதால் இதற்கு சாய்ந்த தொலைத்தொடுகோடு உண்டு அப்படிங்கிறது தான் நம்முடைய கான்செப்ட். அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஏபிசியில் போயிட்டு என்ன பண்ணோம், அசிம்டோட் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். ஆப்ஜெக்ட் கேட்கும், எஃப்ஐ சூஸ் பண்ணி ஜஸ்ட் என்ட்ரு கொடுங்க. கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெண்டு ஸ்லாண்டிங் தொலைத்தொடுகோடுகள் கிடைக்கிது. ஒன்று பார்த்தீங்கன்னா y equal to x minus 11 and another one பார்த்தீங்கன்னா x equal to minus 5. So நம்முடைய டெக்ஸ்ட் புக்கில் இந்த y equal to x minus 11 மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. பட் இன்னொரு asymptote இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா x equal to minus 5, அதுவும் ஸ்லாண்டிங் asymptote அப்படிங்கிறத நம்ம இங்கே கிராஃபிக்கலாக visualise பண்ணி பார்க்கலாம். அண்ட் லாஸ்ட்டாக இன்னொரு ப்ராப்ளம் நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் 7.68. நம்ம என்ன டேரக்ட் பண்ணலாம், டேரெக்டாக டெலிட் பண்ணிவிட்டு அந்த ஃபங்க்ஷன் நம்ம இன்புட்டாக கொடுக்கலாம். இன்புட் பாரில் போயிட்டு நமக்கான ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்கன்னா 2x² minus 8 divided by x² minus 16 கொடுத்துருக்காங்க. இப்போ 1 2 3ல் போயிட்டு இந்த ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கங்க. எப்போல்லாம் டிவிஷன் வருதோ அப்போல்லாம் இந்த ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். 2x² minus 8 வெளியில் வந்துடுங்க. இந்த கீ அமுத்தி divided by x² minus 16 just enter கொடுங்க. ஸோ நமக்கான அந்த கிராஃப் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதை கிளிக் பண்ணிட்டு இதோடைய கலர் வேணாலும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, எனக்கு தகுந்த மாதிரி இந்த கிராஃப் நான் வச்சாச்சு. இப்போது இந்த ஃபங்க்ஷனோட லிமிட் அட் ஏ பாயிண்ட் எதில் பார்க்கலாம்னா 4ல். ஸோ ஏபிசியில் போயிட்டு லிமிட் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். லிமிட் ஆஃப் ஏ ஃபங்க்ஷன் டேரெக்டாகவே நம்ம பார்க்கலாம். At a point f value வந்து பார்த்திங்கன்னா 4ல் செக் பண்ணுவோம். ஏன்னா லிமிட் எக்ஸிட் ஆகலை. ஸோ இந்த 4 அப்ரோச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு வேல்யூ கிடைக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா minus infinity and plus infinity. So இதுக்கு முந்தைய ப்ராப்ளத்தில் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். நேரடியாக நம்ம என்ன பண்ணலாம்னா இதோட அசிம்டோட்டை நம்ம பார்க்கலாம். asymptote டைப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆப்ஜெக்ட்னு வரும், எஃப்னு கொடுங்க. என்ட்ரு கொடுத்தீங்கன்னா ஸோ நமக்கான அசிம்டோட்ஸை நம்ம visualise பண்ணலாம். ஸோ அதை கிளிக் பண்ணி அதோட கலரை நான் வேறு கலர் மாற்றிக்கிறேன். நமக்கு எத்தனை asymptote கிடச்சிருக்கு பாருங்கள், 1 and 2 and 3, 3 கிடச்சிருக்கு. இதை கிளிக் பண்ணி ட்ராக் அண்ட் மூவ் பண்ணுறேன் பாருங்கள். Y equal to 2 அப்படிங்கிற ஒரு asymptote கிடச்சிருக்கு, அதாவது horizontal asymptote கிடச்சிருக்கு. And x equal to -4 and x equal to +4 அப்படிங்கிற ரெண்டு vertical asymptotes நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி GeoGebra software integrate பண்ணி நம்முடைய 12th மேத்தமெட்டிக்ஸில் இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை ஈஸியாக என்ன பண்ணலாம்னா நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு visualise பண்ணி டீச் பண்ணலாம். Thank you teachers.